கார்த்திக் சீரியலில் நாளைக்கு செம மாசான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். ரேவதியை ஆளுங்களை வச்சு அழைச்சிட்டு போயிடுறாங்க. இந்த பக்கம் அதிரடியாக மாயா இந்த விஷயம் தெரிஞ்சுக்கிட்டு கார்த்தி அதிரடியாக ரேவதியை காப்பாற்ற களம் இறங்குறாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா எனக்கு பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் ரேவதி கார்த்திக்கிட்ட சொல்லிட்டு எனக்கு கொஞ்சம் வெளியில் வேலை இருக்குது, நான் கிளம்பி போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொன்னோன்னே, ரேவதி சூழ்நிலை வந்து இப்போ சரியில்லை அப்படிங்கிறப்ப நீ கூடவே இரு, இல்லைன்னா நானும் உனக்கு கூட வரேன் அப்படிங்கிறப்ப ரொம்ப தான் வந்து நீ புருஷன் மாதிரி நடந்துக்காத, எப்போ நீ என்ன தான் செஞ்சாலும் உன் மேலே உள்ள கோபம் எனக்கு போகாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இந்த பக்கம் ரேவதி சொல்கிறத வந்து கொஞ்சம் கூட காதில் வாங்கிக்காமல் அப்படியே கிளம்பி வெளியில் போயிடுறாங்க. அந்த சமயத்தில் தான் இந்த பக்கம் மாயா வந்து அதிரடியாக வந்து திட்டம் போடுறாங்க. இப்போ வந்து மகேஷை வந்து நம்ம எப்படியாவது வந்து இந்த கார்த்திக்கிட்டேருந்து வந்து ராஜா கிட்டேருந்து மீட்டு ஆகணும். அதுக்கு ஒரே வழி இந்த ரேவதி தான் நமக்கு கிடச்ச துருப்பு சீட்டு. அப்படின்னா என்ன செய்யலாம், இந்த ரேவதியை வந்து முதல்ல நம்ம ஆளுங்களை வச்சு அதிரடியாக வந்து அழைச்சிட்டு போய் ஒரு இடத்துல வந்து பிடிச்சி வைக்கணும். அப்படி வச்சா மட்டும்தான் நம்மளால் வந்து இந்த ராஜாவை வந்து சமாளிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் எவ்வளோ தான் வந்து பிரச்சனை நடந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் அவனா நானானு மோதி பார்த்துட வேண்டியதுதான் அப்படின்னு மாயா வந்து அதிரடியாக முடிவு பண்ணிவிட்டு இந்த பக்கம் ஆளுங்களுக்கு வந்து ஃபோன் பண்ணி சொ வர சொல்கிறாங்க. வந்தோடனே இந்த பக்கம் ஏற்காட்டில் வந்து தனியாக வந்து ஏற்கனவே வந்து இவனுக்கு வந்து சந்தேகம் இருக்குது அப்படின்னு சொல்கிறப்ப வந்து இங்கே பாரு இவனை வந்து பார்த்துக்கங்க, இவனோட பொண்டாட்டி தான் ரேவதி, இங்கே பாரு நான் சொல்கிறபடி வந்து அவளை வந்து ஒரு இடத்துல வந்து அழைச்சி போய் வந்து வச்சிருங்க பத்திரமா அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. சரி மேடம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ரேவதி வந்து ஒரு பத்தாயிரரூபா காசு கொடுக்குறாங்க. கொடுத்தோன்னே வாங்கிட்டு இந்த பக்கம் கரெக்டாக வந்து ரேவதி அந்த பக்கமாக நடந்து போயிட்டுருக்கா பார்த்தியா அவள் தான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கரெக்டாக வந்து பின்னாடி வந்து ஒரு போஸ்ட்டுக்கிட்ட வந்து நின்று வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம் மாயா என்ன நடக்குதுன்னு. அந்த சமயத்தில் ரேவதி வந்து சும்மா ஜாலியாக வந்து கை வீசிக்கிட்டு வந்து ரூமுக்கு கிளம்பி வந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் இங்கே கரெக்டாக பார்த்தா இந்த ரேவதி வந்து கவனிக்காமல் இருக்காங்க. அப்போ டக்குன்னு வந்து ரேவதி கையை பிடிச்சிட்டு ரெண்டு பேரும் வந்து அழைச்சிட்டு அப்படியே வந்து இப்போ வேனில் ஏற்றிட்டு அப்படியே வந்து போயிடுறாங்கன்னே சொல்லலாம் மாயாவோட ஆளுங்க. இப்போ வந்து மாயா வந்து சந்தோஷத்தில் வந்து சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. ரேவதி என்ன பண்ண, உன்னை வச்சு தான் வந்து நான் பெருசாக வந்து திட்டம் போட போகிறேன். இப்போ வாரு சாமுண்டேஸ்வரிக்கும் சரி இந்த பக்கம் ராஜாவுக்கும் சரி ரெண்டு பேருக்கும் ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய். இன்றைக்கி வந்து மகேஷ் வந்து எங் என்னை பார்க்குறதுக்காக வர வைக்காமல் விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிட்டு சந்தோஷமாக வந்து சிரிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். ஏன்னா ரேவதியால் தான் மகேஷ் கிடைக்க போகிறாங்கிற மன நிறைவோடு வந்து இந்த பக்கம் மாயா வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் கார்த்திக் வந்து என்ன நேரம் ஆகி போச்சு இன்னும் ஆளை காணுமே அப்படின்னு சொல்லிட்டு சரி நம்ம போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட வந்து பக்கத்து ரூமில் இருப்பாங்கள்ல அவங்கக்கிட்ட வந்து கேட்குறாங்க. அவங்க ரேவதி வந்து கொஞ்ச நேரத்தில் வந்து வந்துடுறேன்னு சொன்னால் இன்னுமா வராமல் இருக்கா அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாங்க நீங்களும் கொஞ்சம் தேடி பார்க்குறீங்களா, இல்லை அவ சப்போஸ் வந்தாங்கன்னா நீங்கள் வந்து எனக்கு வந்து ஃபோன் பண்ணி தகவல் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி ஃபோன் நம்பரை கொடுக்குறப்ப சரி நான் பார்த்துக்கிறேன் நீங்களும் வந்து தேடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கார்த்தி வந்து தேட ஆரம்பிக்கிறாங்கன்னு சொல்லலாம். ஒவ்வொரு இடமா வந்து ஏற்காடு ஃபுல்லாக வந்து எங்கெங்கே வந்து சுற்றி பார்த்தாங்களோ அந்தந்த இடத்துக்கெல்லாம் போய் வந்து கார்த்திக் வந்து காலையிலேருந்து வந்து விடாமல் வந்து தேடிக்கிட்டே இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் கார்த்திக் வந்து கரெக்டாக நடந்து வந்துகிட்டு இருக்கப்ப விசாரிக்கிறாங்க யார்கிட்டயோ, அவங்க வந்து ரேவதியை வந்து காலையில் இந்த ஓரமாக வந்து ஒரு இடத்துல பார்த்ததா, கோவில் கிட்டக்க பார்த்ததா வந்து தகவல் சொன்னோன்னே சரின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கார்த்திக் அங்கே அந்த பக்கமாக போய் தேடலான்ட்டு போயிட்டுருக்காங்க. அந்த சமயத்தில் தான் இங்கே ரேவதியை வந்து ஒரு இடத்துல அழைச்சிட்டு வந்துட்டு ஒரு குடோன் மாதிரி இருக்குது, அங்கே அழைச்சிட்டு வந்துட்டு அவங்கள சேரில் உட்கார வச்சுட்டு இந்த பக்கம் அதிரடியாக வந்து ஒரு விஷயத்தை வச்சு மிரட்டுறாங்கன்னே சொல்லலாம். இந்த பக்கம் ரேவதி என்ன நடக்குது ஒன்றுமே புரியல அப்படின்னு சொல்லிட்டு ஒரே குழப்பமாக இருக்கேன்னு ரேவதி வந்து குழம்பி போயிட்டுருக்காங்க. இந்த ஊரில் நம்மளை வந்து இப்படி அழைச்சிட்டு போகிறதுக்கு வந்து யாருமே கிடையாது, ஒரு வேளை வந்து ராஜா தான் திட்டம் போட்டிருப்பானோ அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வந்து அவங்க பார்வையில் பார்க்குறதுலேயே வந்து சந்தேகப்படுறது வந்து நல்லாவே தெரியுது. அப்போ தான் வந்து கரெக்டாக வந்து கார்த்திக்கு வந்து ஒரு கால் வருது. வந்தோடனே வந்து பார்த்தா இந்த பக்கம் என்ன ரோடு பூரா வந்து தெரு தெருவாக அலைஞ்சு தேடிக்கிட்டு இருக்கியா, உன் பொண்டாட்டியை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் மாயா வந்து பேர் சொல்லாமல் குரல் வச்சு பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்பயே வந்து கரெக்டாக வந்து கார்த்திக் வந்து அதிரடியாக கண்டுபிடிச்சிட்டு, மாயா எதுக்காக வந்து நீ தேவையில்லாமல் ரேவதிக்கு அழைச்சிட்டு போயிருக்க, மரியாதையாக வந்து விட்டுரு அப்படிங்கிறப்ப பரவாயில்ல நான் வந்து உன்னை குறைச்சி எடை போட்டுட்டேன், நீ புத்திசாலிங்கிறத நான் இப்போ ஒத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி மாயா வந்து அதிரடியாக வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. இப்போ எதுக்காக வந்து நீ ரேவதியை அழைச்சிட்டு போயிருக்க அப்படின்னு சொல்கிறப்ப அப்படி வா வலிக்கு, ஏண்டா உனக்கு கல்யாணம் ஆகிடுச்சு, நீ நினச்சபடி வந்து பெரிய குடும்பத்துக்கு வந்து மாப்பிள்ளை ஆகிட்ட, அப்புறம் எதுக்காக அவன் மகேஷை வந்து இன்னமும் நீ வந்து வெளியில் அனு அழைச்சிட்டு வராமல் விட்டுருக்க, மரியாதையாக ரேவதி வந்து நான் உன்கிட்ட ஒப்படைக்கணும்னா ஒரே ஒரு விஷயந்தான், எனக்கு வந்து மகேஷை வந்து என்கிட்ட வந்து நீ ஒப்படைச்சிரு, அதுக்கப்புறமா நான் ரேவதியை உன்கிட்ட அனுப்பி விட்டுட்டு நானும் சரி இந்த மகேஷும் சரி ரெண்டு பேரும் வந்து வேறு ஒரு ஊருக்கு போயிடுறோம், உங்கள் விஷயத்தில் தலையிட மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே இந்த பக்கம் என்ன விளாடுறியா அப்படின்னு கேட்குறாரு கார்த்திகே. நான் தான் வந்து ஆரம்பத்துலேருந்து சொல்லிகிட்டு இருக்கேன்ல, உனக்கு கொஞ்சம் கூட வந்து புரியவே மாட்டேங்குதா, மகேஷ் வந்து என் கிட்டக்க இல்லை, அப்படி இருந்திருந்தால் நானே வந்து உன்கிட்ட கொடுத்துருப்பேன்ல அப்படின்னு சொல்கிறப்ப, இங்கே பாரு நீ நடிக்காத, உன்னை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும், நீ யார் எப்பேற்பட்ட திறமைசாலின்னு, இங்கே பாரு நான் உனக்கு வந்து ரெண்டு மணி நேரம் டைம் தரேன், அதுக்குள்ளே வந்து நீ வந்து மகேஷை வந்து என்கிட்ட அழைச்சிட்டு வரணும், அப்படி மட்டும் நீ அழைச்சிட்டு வரலன்னு வச்சுக்கோங்க, இந்த மகேஷோட அண்ணின்னு தானே நீ பார்த்துக்கிட்டு இருக்க, இந்த மாயாவோட சுயரூபத்தை நீ வந்து பார்க்கவே மாட்ட, அதை நான் இன்றைக்கி பார்க்காம விட மாட்டேன், நீ எவ்வளோ தான் சூழ்ச்சி செஞ்சாலும் சரி நான் வந்து மகேஷ் இல்லாமல் இந்த ஏற்காடை விட்டு கிளம்பி போக மாட்டேன், இல்லைன்னு உனக்கு கொடுக்குற ரெண்டு மணி நேரத்துக்குள்ளே நீ மரியாதையாக வந்து என்கிட்ட வந்து அழைச்சிட்டு வந்து ஒப்படைச்சிரு அப்படின்னு சொல்கிறப்ப டக்குன்னு வந்து ஃபோனை வச்சிடுறாங்க. இவன் என்ன சொல்லிக்கிட்டு இருக்கேன், நான் ரேவதி எப்படி காப்பாற்ற போகிறது அப்படின்னு சொல்லிட்டு அதிரடியாக வந்து ஃபோனை வச்சோடனே இந்த பக்கம் கார்த்தி வந்து ஒவ்வொரு இடமா தேடுறாங்க. அதோட வேறு லெவலில் முடிச்சிருக்காங்க.